வேற ஏதாவது இருக்கு?
இல்ல, தொடர்ந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்களுடைய கோரிக்கையை வந்து தமிழக அரசு புறக்கணிக்குது, எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, போகிறேன் இன்னைக்கு சார்.
தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் எப்போது என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Nehru பதிலளித்துள்ளார்.
ரொம்ப நாள் கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கவே இந்த கோரிக்கை இருக்கு. இது சம்பந்தமா எந்த அறிவிப்பும் இது வரைக்கும் வெளியிடவே இல்லை. அது சம்பந்தமா
வேற ஏதாவது இருக்கு?
இல்ல, தொடர்ந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்களுடைய கோரிக்கையை வந்து தமிழக அரசு புறக்கணிக்குது, எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, போகிறேன் இன்னைக்கு சார். இன்னைக்கு காலையில் கூட முதலமைச்சர் அவங்களுக்காக தான் ஆறு திட்டங்களை அறிவித்து கொடுத்துருக்கிறார். வீடு பதினேழு லட்ச ரூபா வீடு கொடுத்துருக்கிறார். சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு அவங்களுக்கு எப்போ இந்த எந்தெந்த ஷிஃப்ட் வரோம் அந்த ஷிஃப்ட்டு கொடுத்துருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மானியத்துடன் பணம் கொடுத்துருக்கிறார். தங்குறதுக்கு வீடு கொடுத்துருக்காரு. எல்லா மெ மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்து எல்லா வேலையும் இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து வச்சிருக்காரு. கவனிக்காமல் இல்லை, கவனிச்சிக்கிட்டு இருக்கான். எல்லா இடத்துலையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ப்ரைவேட்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க அங்கங்க. அது தான் இந்திய அளவில் எடுக்க வேண்டிய முடிவு. அதை பார்த்து பேசிட்டு இருக்காங்க, எடுப்பாங்க பேசுறது.
இந்த கோரிக்கைகள் வந்து.
பீகார் தேர்தல் முடிவு வந்து தமிழகத்திலையும் எதிரொலிக்குன்னு சொல்லி பாஜக காரங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இன்னும் பாஜக அங்கே என்ன ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களே? நீங்கள் சொல்லுங்களேன். தேர்தலில் நிற்கிறேன் சார், நீங்கள் சொல்கிறேங்க, நீங்கள் தேர்தலில் நிற்கிறோம் ஜெயிக்க மாட்டானா சொல்லு, ஜெயிக்கிறாங்க.
ஏற்கனவே எஸ்ஐஆர் பிரச்சனை இருக்கு.
ஆனால் உள்ளபடியே ஜெயிக்கிறது நாங்கள் தான், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சார், இந்த எஸ்ஐ இந்த எஸ்ஐஆர்னால வந்து தமிழகத்தில் யாருமே ஓட்டு போட முடியாத நிலைமை வரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.